Hi friends, welcome to my lifestyle channel. இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலில் என்ன பார்க்க போகிறோம்னா,
இப்போ இருக்கிற கேர்ள்ஸ்க்கு பெரிய ப்ராப்ளமே வெளியே போயிட்டு வரதுனால ஹேர் ரொம்ப ட்ரையாக சத்தே இல்லாத மாதிரி கீழே ஃபுல்லாக ஸ்ப்ளிட்டன்ஸாக இருக்கும். இந்த hair oil அப்ளை பண்ணால் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு தரும். வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். அது என்ன ஹேர் ஆயில்னு பார்க்கலாம்.
எல்லாம் ரொம்ப திங்ஸ்னால் தேவையில்லை. என்னென்ன திங்ஸ்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், Mustard oil, almond oil, olive oil, அப்புறம் வெந்தயம். இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய், ஒரு கரண்டி விளக்கெண்ணெய், ஒரு கரண்டி Mustard oil, ஆல்மண்ட் ஆயிலும் ஒரு கரண்டி, Olive oil ஒரு கரண்டி. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம்.
இந்த ஆயிலை ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ண வேண்டாம். வெந்தயம் இதில் ஊற ஊற தான் நல்லா எஃபெக்ட் தரும் இந்த ஆயில். உடம்புக்கு ஹீட்டாக இருக்கிறவங்க, கண் எரிச்சல் இருக்கிறவங்க இந்த ஆயில் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். வெந்தயம் இருக்கிறனால உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு நாள் அப்ளை பண்ணுங்கள். நைட் அப்ளை பண்ணிட்டு மார்னிங் குளிச்சா நல்லது. அப்படி முடியலைன்னா தலைக்கு அப்ளை பண்ணிட்டு லைட்டாக மசாஜ் பண்ணிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஷேக்காய் போட்டு வாஷ் பண்ணுங்கள். ஷேக்காய் போட்டால் நல்ல ரிசல்ட் தரும். ஆல்மண்ட் ஆயில், Olive oil, விளக்கெண்ணெய் இதெல்லாம் இருக்கிறனால முடியும் நல்லா வளரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.